ஸ்டாலின் வந்து என்னை பத்தி போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார். edappadi palanisamy என்னென்னமோ பேசுறாருன்னு. நான் பேசுறேன், உனக்கு என்னையா வலிக்குது? எங்க கட்சி பத்தி பேசுறோம், நாட்டு மக்களை பத்தி பேசுறோம், நான் உன்னை பத்தியா பேசுறோம். ஆனா உன்னை பத்தி பேச வேண்டிய நிலை வந்துட்டுது. 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்தியே இந்த செஞ்சி சட்டமன்ற தொகுதியில என்ன திட்டத்தை கொண்டாந்த? எதுவுமே கொண்டாடல. அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். ஏழைகள், நடுத்தர மக்கள் பயன்பெற்றாங்க. ஆனா இந்த விடியா திமுக ஆட்சியில மக்கள் படுகிறது துன்பம். ரவுடி ராஜ்யம் நடந்துட்டு இருக்குது. சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதை பொருள், போதைக்கு அடிமையாகி சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் சீண்டல். டிவி திறந்தா போதும், பத்திரிகை திறந்தா போதும், இதுதான் செய்தி. இப்படிப்பட்ட கேடுகெட்ட ஆட்சி தேவையா? தேவையா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. அப்படி ஒரு மோசமான ஆட்சி 2026 அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு இங்க மக்களே சாட்சி.